வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவை வாழ்க, குருவே துணை. வேதாத்ரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவர்களோடு சுக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதை துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலம் அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி ஹேமமாலினி அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணு முதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி வழுத்தும் ஓரறிவு முதல் ஐந்தும் ஆறும் வழுத்து வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறன் உடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதல் பொருளே நம் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பதமடைந்தோம் ஒன்றானோம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன்.
வாழ்க. குருவணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆரதாகி கொண்டமெல்லாமே உருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் என அறிய நினைந்தேனப்போ கனல் மூட்டி கருவெழுப்பி கருணர்ந்து குண்டலினி எனும் என்னை உணர்வை எழுப்பி என்னை அறிவித்த குருவே அன்பே. வாழ்க.
நிறைவு. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தினை மிகச்சிறந்த முறையில் வழிநடத்தி தந்த நம் ஞானாசிரியர் அருள்நிதி அருளொளி ராஜாராம் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி அருளொளி ராஜாராம் ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். ஐயா அவர்களின் அருட்தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா.
வளமுடன். தொடர்ந்து ஞான களஞ்சிய கவி விளக்கம் வழங்கிட மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களை அன்போடு அழைத்தமைவோம். இன்றைய ஞானமும் வாழ்வும் தொகுப்பிலிருந்து விஞ்ஞானிகளுக்கு என்ற கவி. வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோர் பெருமக்களே, ஞானமும் வாழ்வும் கவிதை தொகுப்பின் தொடர் சிந்தனையிலே இன்றைய தினம் விஞ்ஞானிகளுக்கு என்ற தலைப்பில் உள்ள கவி. அறிவினிலே மிக உயர்ந்து நுட்பத்தோடு அணுவினிலும் நின்றொடுங்கி ஆழ்ந்தாராய்ந்து அறிவாலே அண்டம் பிண்டம் அரூபம் ரூபம் அறிந்துவிட்டீர் விஞ்ஞான நிபுணரே. நம் அறிவு எது, எங்குள்ளது, அந்தம் என்ன? அணுவினிலே உள சக்தி பிறந்ததெங்கே? அறிவாலே ஒன்றி ஒன்றி ஆய்ந்து பாரீர், அணுநிலைக்கு அப்பாலே இரண்டும் ஒன்றாம். மனிதன் தோன்றி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தோன்றிய விஞ்ஞான அறிவு.
பர்ஸ்பிகாசிட்டி என்று சொல்வார்கள். நுண்மான் நுழைப்புலன் அறிவு, நுண்ணிய மாண்புமிக்க எதையும் ஊடுருவி கூர்ந்து பகுத்துணர்ந்து கொள்ளக்கூடிய அறிவின் திறம், நுண்மான் நுழைப்புலன் அறிவு, பர்ஸ்பிகாசிட்டி. இதைத்தான் இரண்டு வகையாக பிரிக்கிறார் வள்ளுவ பெருந்தகை. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டோர் பெருமை பிறங்கிற்று உலகு என்பார். இருமை வகை, எந்த இரண்டு வகை என்றால் கூர்மை நேர்மை என்ற இருமை வகை தெரிந்து. கூர்மை என்பது பர்ஸ்பிகாசிட்டி, அது விஞ்ஞான அறிவு. நேர்மை என்பது தெய்வ நீதியை உணர்ந்து மதித்து வாழ்கின்ற அறம். இந்த இரண்டின் வகை தெரிந்துவிட்டால் வாழ்க்கை எப்படி அமைத்துக் கொள்வார் என்றால் இறை நீதிக்கு ஒத்ததாக தன்னுடைய எண்ணம் சொல் செயலை அமைத்துக் கொள்வார். அப்படிப்பட்ட சான்றோர்களே காலம் கடந்தும் வரலாற்றிலே நிலைத்து நிற்கின்றார்கள். இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பெருங்கிற்று உலகு. எனவே இந்த விஞ்ஞான அறிவு வளர்ச்சி பெற்று மிக விரைவாக பெருகிவிட்டது. அதற்கு முன்பு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய நேர்மை என்ற தத்துவமோ முடமாகி போனது. விஞ்ஞானத்தின் வளர்ச்சிக்கு அதனால் ஈடு கொடுக்க முடியவில்லை. அதனால் விஞ்ஞானம் பெருகி வசதிகள் பெருக பெருக அவற்றை தூய்க்க வேண்டும் என்ற வெறியின் காரணமாக, ஆசைன்னு சொல்ல முடியாது, வெறிதான். ஒவ்வொரு மனிதனுக்கும் எல்லாவற்றையும் தனதைக்கு கொள்ள வேண்டும் என்ற வெறி. அந்த வெறியிலே தான் உண்ண நேரமின்றி உறங்க நேரமின்றி ஓடி ஓடி சம்பாதிக்கலாம், பறந்து பறந்து பணம் தேடி. அதனால் நேர்மை முடமாகி போனது. மகர்ஷி சொல்றாங்க விஞ்ஞானிகளுக்கு அறிவுரையாக, அறிவினிலே மிக உயர்ந்து நுட்பத்தோடு அணுவினிலும் நின்றொடுங்கி ஆய்ந்து ஆராய்ந்து ஆழ்ந்து ஆராய்ந்து அறிவாலே அண்டம் பிண்டம் அரூபம் ரூபம் அறிந்து விட்டீர் விஞ்ஞான நிபுணரே. முதல்ல விஞ்ஞானம் எங்கே தொடங்கியது? பருப்பொருள் ஆராய்ச்சி. சும்மா இருந்த ஆதி மனிதன் அப்படியே நிலத்தை பார்த்தான். ஒரு தளிர் இருந்தது. அது அப்படியே மண்ணை நோண்டி பார்த்தான். அந்த தளிருக்கு கீழே ஒரு கொட்டை விதை. அந்த விதையை எடுத்து பார்த்தா தான் சாப்பிட்டு போட்ட ஒரு பழத்தின் கொட்டை. இப்போ அவனுடைய அறிவு எழுச்சி பெற்றது. இங்கேதான் விஞ்ஞானம் பிறந்தது. வளர்ச்சி பெற்றது பிறகு. ஆனா எங்கே விஞ்ஞானம் தோன்றியது என்று சொன்னால், விதையை போட்டால் செடி முளைக்கும் என்று கண்டானே அவன் தான் முதல் PhD. விவசாய துறையிலே முதல் PhD யார் என்றால், ஒரு விதையிலிருந்து செடி முளைக்கிறது என்று கண்டானே அந்த ஆதி மனிதன் தான் முதல் PhD. அதன் பிறகு அறிவு தொடர்ந்து சிந்தித்து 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 பல வகையிலே வாழ்க்கையை லகுப்படுத்தி கொண்ட சரித்திரத்திலே விஞ்ஞானம் மிக பெரும் அளவிலே கை கொடுத்தது. இப்ப விஞ்ஞானம் பருவ பொருட்களை ஆராய்ந்தது. பூமிக்கு உள்ளாக இருக்கின்ற பொருட்களை எல்லாம் கூட தோண்டி எடுத்து அவற்றை வாழ்க்கை வசதிகளாக உருமாற்றி தரம் மாற்றி அழகுபடுத்தி துய்ப்பதற்கான வழிவகைகளை திறந்து வைத்தது. ஒரு கட்டத்தில் இந்த உடல் சார்ந்த தேவைகளுக்கு அப்பால் இந்த பூமியை பார்த்தா, வானத்தை பார்த்தா, எது இது எல்லாம் ஒரு இயக்க விதியோடு நடத்தி கொண்டிருக்கிறது என்று ஆராய்ந்தான். அதை கடவுள் தெய்வம் என்று தத்துவங்கள் மதங்கள் பேசின. அப்படி பேசிய மதத்திலே சைவ சித்தாந்தம் சிவன் தலையிலே பிறை சந்தன் இருப்பதாக ஒரு கருத்தை சொல்லி வைத்தது. அப்ப விஞ்ஞானி நினைத்தார், சிவன் தலையில சந்தஞ்சிருக்கிறான், இப்ப சந்திரனுக்கு போய்விட்டால் இறைவனுடைய தலையை பார்த்து விடலாம், தலையை பிடிச்சிட்டா காலையும் பிடிச்சிடலாம், மொத்த மனிதனையும் பிடிச்சிடலாம் என்று அணுவை கொண்டு ராக்கெட் என்ற சாதனம் கண்டுபிடிக்கப்பட்ட போது உடனே சந்திரனுக்கு போனான். அங்க போனது பிறகு பார்த்தாங்க, ஜடையும் இல்லை, பிறையும் இல்லை, கங்கையும் இல்லை, ஒரு கோலத்தை மட்டுமே பார்த்தான். அப்ப அதுல இருந்து வாழ்க்கை தேவைகளுக்கு மேன்மைப்படுத்திக் கொள்ள முடியும் என்ற ஆராய்ச்சியிலே சேட்டலைட்ஸ், செயற்கை கோள்களை அனுப்பி தகவல் தொடர்பு வசதிகளை மிக விரிவாக மேன்மைப்படுத்தி கொண்டான்.
இப்போ உயிர்களிலே ஆராய்ந்து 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 ப்ளூ கிரீன் அல்கே இதான் முதல் முதல் தோன்றிருக்கக்கூடும் நுண் உயிர் என்ற மைக்ரோ பாக்டீரியா. அணுவை ஆராய்ந்து ஆராய்ந்து பார்த்தோம். எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் மூன்றும் சேர்ந்ததுதான் அணு. இது பிரிக்க முடியாத தொகுப்பு என்று ஒரு விஞ்ஞானி சொல்லி போனார். அடுத்து வந்த விஞ்ஞானி அதை உடைக்க முடியுமான்னு பார்த்தார். உடைத்தார். சப்அட்டாமிக் பார்ட்டிக்கல் என்று எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் மூன்றையும் தனித்தனியாக பார்த்தார். அடுத்த விஞ்ஞானி பார்த்தார், இந்த நியூட்ரானை உடைக்க முடியுமா? உடைச்சார். அதுக்கு ஏதோ பேர்லாம் வச்சாங்க. பிறகு குவார்க்ஸ் வந்து, குவார்க்ஸ் பிறகு போசான் பார்ட்டிக்கல், இறை துகள் என்று கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ இவை எல்லாமே எந்த கருவிக்கு எட்டும்? எதற்கும் எட்டுவதில்லை. அப்போ கணக்குக்கும் கருவிக்கும் எட்டாத ஒன்றை, புலன்களுக்கு எட்டாத ஒன்றை என்ன சொல்லலாம்? ரூபமா அரூபமா? அப்ப ரூபத்தையும் கண்டது விஞ்ஞானம், அரூபத்தையும் கண்டது விஞ்ஞானம். இந்த உடலை ஆராய்ந்தது தானே மருத்துவத்துறை, இந்த உலகை ஆராய்ந்தது விண்வெளித்துறை. அப்ப விஞ்ஞானம் அறிவினிலே மிக உயர்ந்து நுட்பத்தோடு அணுவினிலும் நின்று ஒடுங்கி ஆழ்ந்து ஆராய்ந்து அறிவாலே அண்டம் பிண்டம் அரூபம் ரூபம் அறிந்து விட்டார் விஞ்ஞான நிபுணர். சரி, நம் அறிவு எது, எங்குள்ளது, அந்தம் என்ன? அணுவினிலே உள் சக்தி பிறந்ததெங்கே? அணுவினிலே உல சக்தி பிறந்ததெங்கே? அறிவாலே ஒன்று ஒன்று ஆய்ந்து பாரீர். விஞ்ஞானிகளுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். இதெல்லாம் பார்த்துட்டீங்க, கண்டுபிடிச்சிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா இவை அனைத்திற்கும் மூலப்பொருள் எது? காட் பார்ட்டிகள் வந்துட்டீங்க, பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. ஏன் பார்க்க முடியல? எல்லாமே 4 காலம், தூரம், பருமன், வேகம் என்ற 4 அலகுகளுக்கு உட்பட்டவை. அப்ப கணக்கும் விஞ்ஞானமும் இந்த 4 அலகுகளை மையமாக கொண்டவை, அடிப்படையாக கொண்டவை. அப்ப கணக்கையும் கருவியையும் வைத்து அளந்து விட்டீர்கள். ஆனா விண்ணுக்கு மூலமாகிய மட்டுமே. அப்ப நான்கை கொண்டு அளக்கக்கூடிய விஞ்ஞானம் இரண்டையோ ஒன்றையோ நெருங்க முடியவில்லை. அப்ப அது என்னன்னு கண்டுபிடிங்க. அப்பதான் விஞ்ஞானம் உலகுக்கு ஒரு உறுதியான வெளிப்பாட்டை தர முடியும். கடவுள் தத்துவத்தை வச்சு உலகத்தில் இத்தனை போராட்டங்கள் நடக்கின்றனவே, இதெல்லாம் நீங்க தான் சரி பண்ண முடியும். அப்ப எதை கண்டுபிடிக்கணும் மிச்சம்? அணுவினிலே அறிவு எது எங்குள்ளது, அந்தம் என்ன? அறிவுக்கு முடிவு உண்டா? பிறப்பு உண்டா? எங்கு இருக்கு எங்கு இல்லை? அறிவு கெட்டவனேன்றமே, அறிவு கெட்டு போச்சு, அறிவு இல்லைன்னு சொல்லலை. அப்ப அறிவு இல்லாதவன் யாரும் சொல்றது இல்லை, அறிவு கெட்டவனேன்னு தான் சொல்றாங்க. கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு கேட்பாங்க. நிறைய இல்லைன்னாலும் கொஞ்சமாவது கூட இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அணுவினிலே உள்ள சக்தி பிறந்தது எங்கே? அறிவாலே ஒன்று ஒன்று ஆய்ந்து பாரு. இந்த இடத்துல சூட்சுமத்தை கொடுக்குறார். இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு கால்குலேஷன் வச்சுக்கிட்டு போக முடியாது. உங்களுக்குள்ளும் அறிவு இருக்கு இல்லையா? அந்த அறிவை கொண்டு ஒத்து ஒத்து பாருங்க. அறிவாலே ஒன்றி ஒன்றி நின்று ஆராய்ந்து பாரீர். அப்போ நீங்க தான் உலகுக்கு அறிவிக்க முடியும். இதுவரைக்கும் விஞ்ஞானத்தால் பார்த்து விட்டோம் எல்லாவற்றையும். அது எல்லாவற்றையும் கண்டெடுத்த விஞ்ஞானி ஏதோ 10 மணிக்கு லேபுக்கு போய், 11 மணிக்கு கேன்டீனுக்கு போய், 1 மணிக்கு லஞ்ச் பிரேக் எடுத்துக்கிட்டு, 2 மணிக்கு வந்து 4 மணிக்கு டீ பிரேக் எடுத்துக்கிட்டு 5 மணிக்கு வீட்டுக்கு போயிருந்தா ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது. இவங்கெல்லாம் not scientist, only appointed scientist. நிறைய விஞ்ஞானி இருக்கிறாங்க உலகத்துல, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் நிறைய விஞ்ஞானி இருக்கிறாங்க. இவங்க எதையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்ப நுணுகி நுணுகி ஆராய்ந்து போனால் கால நேரம் கடந்து, உறக்கம் கடந்து, உணவு கடந்து, நுணுகி நுணுகி ஆராய்ந்து போன விஞ்ஞானிகளே உலக வசதிகளை கண்டெடுத்திருக்கிறார்கள். நம்ம ப்ரொஃபஷனல் சயின்டிஸ்டால் ஒன்றையும் கண்டுபிடிக்கல. முடிஞ்சா காப்பி பேஸ்ட் பண்ணுவாங்க, அவ்வளோதான். அப்போ அந்த நுணுகி நுணுகி போன போதுதான் கண்டெடுத்தாங்க. அப்ப ரகசியங்கள் எங்கே வெளிப்படுகின்றன? இயற்கை ரகசியங்கள் எங்கே வெளிப்படுகின்றன என்றால் தீட்டா டெல்டா ஃப்ரீக்குவென்சில தான் வெளிப்படும்.
அந்த இடத்துல தான் இயற்கை ரகசியங்கள் அறிவுக்கு எட்டும். அப்ப தத்துவத்துறை இதை தவம் என்கிறது, விஞ்ஞானத்துறை இதை ஆராய்ச்சி மனம் என்கிறது. வார்த்தை தான் வேற வேற. ரெண்டு பேரும் இதே நுண் அலை சுழலிலேதான் இயற்கை ரகசியங்களை கண்டெடுத்தார்கள். இறை தத்துவத்தை, தேவ நீதியை கண்டார்கள். இப்ப ரெண்டு பேரும் ஒண்ணுதானே. அதனால்தான் இவர் மெய்ஞானி, அவர் விஞ்ஞானி. உலகத்துக்கு அவர் ஞானி, உலகத்தை கடந்த மெய்ப்பொருளுக்கு இவர் ஞானி. ஞானம் என்றால் அறிவை அறிந்த தெளிவு, ஐயம் இல்லாத அறிவறிந்த தெளிவு. அப்போ மனதை நுணுகி நுணுகி விஞ்ஞான கருவிகளை கணக்குகளை கண்டெடுத்த இதே விஞ்ஞானி அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்தால் இவை அனைத்திற்கும் மூலம் அறிவென்ற ஒரு சுத்தவெளி. அதுதான் எழுச்சி பெற்று காட் பார்ட்டிக்கிள் இறை துகளாகிறது. அவற்றின் சேர்க்கை தான் எல்லாமே. அப்ப இதைத்தான் மதங்கள் கடவுள் என்கின்றன. ஒரு சயின்டிஸ்ட் டிக்ளேர் பண்ணிட்டா யார் எதிர்த்து பேச முடியும், ஆர்கியூ பண்ண முடியும்? எனவே விஞ்ஞானம் தான் உலகத்திற்கு இதை நிரூபிக்க முடியும். மெய்ஞானிகள் சண்டை போடத்தான் முடியும். ஏன்னா இன்றைக்குள்ள மெய்த்துறை ஞானிகள் உள்ள துறை அல்ல, வெறும் பதவிகள் வைக்கின்ற துறை. ஒவ்வொரு மடத்துடைய சொத்து கணக்கை பராமரிக்கின்ற மடத்தலைவர்கள், அவ்வளவுதான். அதனால் அறிவு எது, எங்குள்ளது, அந்தம் என்ன, அணுவினிலே உள்ள சக்தி பிறந்தது எங்கே? இந்த அறிவுதான் ஆற்றலானது. அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், அறிவே தெய்வம், ஆற்றலே சக்தி. சோமும் சக்தியும் சேர்ந்தது விநாயகன் முருகன்றெல்லாம் நாங்கள் சொல்லி வச்சிருக்கிறோம். எனவே அறிவாலே ஒன்று ஒன்று ஆய்ந்து பாரேர், அணுநிலைக்கு அப்பாலே இரண்டும் ஒன்றாம். இந்த உலகம் வேறு, உலகை படைத்த இறைவன் வேறுன்னு பாக்குறீங்களே, இறைவனேதான் உலகமாக மாறினான். அறிவேதான் ஆற்றலானது, ஆற்றலேதான் அனைத்துமானது. ஆதியாய் இருந்தது, ஆற்றலாய் எழுந்தது, அண்டங்களாய் விரிந்தது, உயிர்களாய் மலர்ந்தது, சத்து சித்து அனந்தம் சச்சிதானந்தம்.
இதை புரிந்து கொள்வதற்கு இன்றைக்கு மெய்ஞானிகள் இல்லை. விஞ்ஞானிகள் தான் இதை உலகுக்கு அறிவிக்க வேண்டும் என்று விஞ்ஞானிகளுக்கு ஒரு வேண்டுகோளாக இந்த கவிதையை மகரிஷி அவர்கள் தந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்கவளமுடன், வாழ்கவளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
விஞ்ஞானி மெய்ஞானி, அருமை, சிறப்புங்கய்யா. தொடர்ந்து சிறப்பாக விளக்கம் வழங்கி நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கும் மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்வோம். வாங்கம்மா, பாடுறீங்களா? கவிதா கோவிந்தராஜன் அம்மா 3 பாடல்களுமே பாடுங்க. வாழ்க வளமுடன். சரி, வாழ்க வளமுடன். பாடல்கள் வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த வெண்மதிப்பு, தெய்வநீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமொழி தொன்மை ஒன்றை தேர்ந்திடுதல். பிரம்மஞானம் இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்த உண்மை பெற மாபிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழி நடத்திய சிந்தனை வழங்கிய பாடல்கள் பாடிய அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நெகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த நிலை உண பயணத்திலே சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.